Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் 34, 35 வசனங்கள். Luke Gospel chapter 1 verses 34 and 35. அதற்கு மரியாள் தேவதூதனை நோக்கி, இது எப்படி ஆகும்? புருஷனை அறியேனே என்றாள். தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் என்னப்படும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை எப்படி ஆகும் என்கிற ஒரு கேள்விக்கு கர்த்தர் பதில் தருகிறார். உங்க மனசுலையோ யாரோ உங்களிடத்துல கேட்ட கேள்விக்கோ உங்களிடத்துல சொல்றதுக்கு விடை இல்லை. இது எப்படி ஆகும், இதெல்லாம் நடக்குமா, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு உங்களிடத்தில் யாரோ கேட்ட கேள்வியோ இல்லாவிட்டால் உங்கள் மனதே கேட்ட கேள்விக்கோ கர்த்தர் சொல்லுகிற பதில் பரிசுத்த ஆவியானவரால் ஆகும். பரிசுத்த ஆவியானவரால் ஆகும். இந்த ஆன்சரை நீங்கள் பலமாக தைரியமாக உங்களுக்கும் சொல்லுங்கள், உங்கள்கிட்ட கேட்டவங்களுக்கும் சொல்லுங்கள். அவங்களால அதை கிரகிக்க முடியாமல் இருக்கலாம், ஆனால் ஆவியினாலே நடத்தப்படுகிற நமக்கு தெரியும். என்னால், என் பலத்தினால், உலகத்தினால், மாம்சத்தினால் முடியாதது என் தேவனால் ஆகும். மரியாள் கேட்ட கேள்வி எப்படி ஆகும்? How is it possible? Or is it possible? இது நடக்குமா? இது முடியுமா? இதெல்லாம் முடியாதது தான் உலகத்துக்கு தெரியும். சயின்ஸ்னால முடியாதது, மெடிக்கல்னால முடியாதது, அதிகாரங்களால் முடியாதது, நம்புகிறவர்களால் முடியாதது, பரிசுத்த ஆவியானவரால் முடியும். இந்த வார்த்தையை தூதன் மரியாள்கிட்ட சொன்ன உடனே மரியாள் உடனடியாக சொன்ன பதில் அடுத்த கேள்வியே இல்லை, இதோ நான் ஆண்டவருக்கு அடிமை. ஏன்னா மரியாள் ஒரு யூத ஸ்திரீ. மரியாளுக்கு ஒரு வார்த்தை எப்பொழுதுமே யூத ஜனங்களுக்கு சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, ஆவியினாலேயே ஆகும். அதை எல்லாரும் நம்புவாங்க. Spirit of God can do.
அதுலேயும் முக்கியமாக அந்த ஆவியானவரை வேதம் நமக்கு ரொம்ப தெளிவாக சொல்லுகிற ஒரு பகுதியில் காற்றுக்கு ஒப்பனையாக சொல்லும். Holy Spirit is wind. காற்றை இந்த உலகத்தில் யாருமே மாற்ற முடியாது. எவ்வளோ பெரிய ராக்கெட்டாக இருந்தாலும் அதை மார்ஸுக்கு அனுப்பணுன்னா கூட காற்றின் திசையை அவங்க யோசித்து தான் அனுப்ப முடியும். ஏன்னா காற்று எல்லாத்தையும் மாற்றிடும். காற்று இன்னைக்கு நம்ம நினைக்கிற மாதிரி கொண்டு போகாது. இயேசு கிறிஸ்து நிக்கோதேமுக்கு சொன்னார், தம்பி காற்று எப்படி இருக்குன்றதை நான் உனக்கு சொல்கிறேன். ஆவியினால் பிறத்தல்ன்றது அதுதான். அதை நீ உன் மைண்டுனால யோசிக்க முடியாது, அதை நீ அனுபவிக்கும் போது தான் யோசிக்க முடியும். ஏன்னா காற்றுக்கு உருவம் கிடையாது. காற்று ரெண்டு காரியத்தை செய்யும். தனக்கு இஷ்டமான இடத்துல வீசும். ரெண்டாவது காற்று சத்தம் கொடுக்கும். இது ரெண்டும் காற்றுக்கு உண்டு. அதுதான் அப்படியே பரிசுத்த ஆவியானவர். ஆவியானவரோடு இணைந்து போகிறவங்களுக்கு அவங்களுடைய இஷ்டத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க. நம்ம இஷ்டம் அதில் வரவே வராது. அந்த இஷ்டம் கொண்டு போக, ஏன்னா அதுதான் உங்களுக்கு செய்ய போகுது. பாருங்க, ஏதேன் தோட்டத்தில் மண்ணினால ஆதாம உருவாக்கிட்டாரு. அவன் இப்போ அழகாக பொம்மையாக இருக்கான், உருவம்லாம் இருக்குது. இப்போ நடக்கணும், அவன் எழும்பணும், ஓடணும். அதுக்கு என்ன வேணும்? அவனுக்கு தேவை காற்று. அந்த காற்றை குறித்து வேதம் சொல்லுகிறது, ரூவா காற்று, ஆண்டவருடைய சுவாசிக்கும் காற்று. அந்த காற்று இந்த காலை வேளையில நீங்கள் எங்கே பலவீனம்னு சொல்கிறீங்களோ, எங்கே எழும்ப முடியாதுன்னு சொல்கிறீங்களோ, எங்கே நடக்காதுன்னு நினைக்கிறீங்களோ, எங்கே முடியாதுன்னு நினைக்கிறீங்களோ, அந்த இடத்துல அந்த காற்று முடிய பண்ணும். அதுக்கு உங்களை இந்த காலை வேளையில் ஒப்பு கொடுப்பீங்களா? எப்படி ஆகும்? பரிசுத்த ஆவியானவரால் ஆகும். அவளுக்கு மூன்று காரியங்களை அந்த கேப்ரியல் தூதன் சொன்னார். ஒன்று என்ன? மரியாளே, பரிசுத்த ஆவியானவர் வருவார், அதுக்கு ஒப்பு கொடுங்க. ரெண்டு, அவர் நிழலிடுவார். அவருடைய ஷேடோ உங்க மேலே வரும். ஷேடோக்கு வெளியில் போயிடக்கூடாது, ஷேடோக்குள்ளே இருக்கணும். நிழலிடுவார். இது ரெண்டுக்கும் ஒப்பு கொடுத்தீங்கன்னா எந்த இடத்துல உருவாக்கணுமோ அவர் உருவாக்குவார். நீங்கள் பிரயாசமே பட வேணாம். உருவாக்குதல் அவருடைய கரம். காற்றுக்கு ஒப்பு கொடுங்க, அந்த காற்று இதை உங்களுக்கு செய்யும். ஜெபிப்போமா? பிதாவே, இந்த காலை வேளையிலும் எங்களால் முடியாதது, மனுஷரால் கூடாதது, எங்கள் ஆவியானவரால் கூடும். மனுஷரால் கூடாதது என்பதை நாங்கள் நன்றாக அறிவோம். எங்களால் முடியாதது என்பதை நாங்கள் ஒத்துக்கொள்ளுகிறோம். இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே, எங்களுக்கு தெரிந்தது சயின்ஸு, டெக்னாலஜி, மெடிசன், மருத்துவம், ஆண்டவரே எல்லா நிபுணத்துவம், இவைகளை தாண்டி அப்பா எங்கள் ஆவியானவரால் கூடும், பரிசுத்த ஆவியானவரால் கூடும். பரிசுத்த ஆவியானவர் உட்பிரவேசிப்பதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தாங்கப்பா, கிருபை தாங்கப்பா. இந்த காலை வேளையில வாஞ்சையோடு இருந்து இந்த மன்னாவை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே ஒரு ஆவியின் வல்லமை அவர்களை தொடுவதாக, பரிசுத்த ஆவியானுடைய செயல் அவர்களை தொடுவதாக. எந்த இடத்தில் அவர்கள் பலவீனம் என்று சொல்லுகிறார்களோ, எந்த இடத்துல முடியாது என்று சொல்லுகிறார்களோ, ரைட் now இந்த காலை வேளையில இந்த ஜெபத்தில் அவங்க ஜாயின் பண்ணியிருக்கும் போது பரிசுத்த ஆவியானவர் அதை மாற்றுகிறபடியால் ஸ்தோத்திரம்.
காற்றின் இஷ்டத்துக்கும் காற்றின் சத்தத்துக்கும் உம்முடைய பிள்ளைகள் தங்களை ஒப்பு கொடுக்கட்டும் ஆண்டவரே. ஆவியானவர் செய்கிற செயலுக்கு தங்களை அடிமைகள் என்று ஒப்பு கொடுக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு கிருபை தாங்க. மனித யோசனை, மனித ஞானம் அதை கெடுக்காதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் தங்களை ஒப்பு கொடுக்க அவர்களுக்கு உதவி செய்யும். இது எப்படி ஆகும் என்கிற கேள்விக்கு ஆவியாலேயே ஆகும், ஆவியாலேயே ஆகும் என்று சொல்லி தங்களை அர்ப்பணிக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். ஆவியானவர் இதை செய்து காட்டுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். துதி கனமகிமை எல்லாம் உமக்கு நாங்கள் செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு செய்து கொடுப்பாராக. ஆமென்.